வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோகிலா. இது உங்களோட ஈஸ்வர் ஆர்மி அகாடமி. ஓகேங்களா? உறுதியான முடிவுகள் தான் வாழ்க்கையில பல வெற்றிகளை குவிக்கும். அது போலதான் என்ன பண்ணலாம், ஒருத்தர் வாழ்க்கையில முன்னேற வரணும் அப்படின்னா தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே உங்களால வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஓகேங்களா? அந்த குறிக்கோளோட தான் என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போக போறோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம். சரிங்களா? என்ன மேம் வரலாறா அப்படின்னா வரலாறுன்றது நீங்க பயப்படுற மாதிரி ஒண்ணுமே இல்லம்மா. சரிங்களா? இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் தான் நாளைய வரலாறு, அவ்வளவுதான் வரலாறு. ஓகேங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ற ஒவ்வொரு வினாடியுமே வந்து உங்களோட ஒவ்வொரு வருடங்களை கடந்து செல்லும். சரியாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிந்துவெளி நாகரிகம். சரிங்களா? அதாவது Indus valley civilization. சரிம்மா, சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன விஷயத்த ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இந்த உலகம் வந்து உருவானதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, எதனால சிந்துவெளி நாகரிகமானது இங்க வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, இந்த உலகம் உருவாகிறப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆதிவாசியிலிருந்து தான் மனித குலமானது பிறக்க ஆரம்பிச்சது அப்படின்றோம். ஆதிவாசியிலிருந்து நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமா நாகரிகங்களை வந்து நம்ம நம்ம நம்மளா கத்துக்க ஆரம்பிச்சோம். அப்படி வந்ததுதான் நம்ம முதல் முதல்ல கண்டுபிடிச்சதுதான் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? சிந்துவெளி நாகரிகம் நம்ம இந்திய வரைபடத்துல எந்தெந்த பகுதிகளில் வந்து இருந்துச்சு அப்படின்னா சொன்ன மாதிரி ஹரப்பா என்று சொல்லக்கூடிய மிக பழமையான நாகரிக பகுதியில தான் சிந்துவெளி நாகரிகமானது இருக்க தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஹரப்பால மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னா இல்ல, ஹரப்பால இல்லாம இந்தியாவுல மொத்தம் ஒன்பது எல்லை பகுதிகளில் வந்து சிந்துவெளி நாகரிகமானது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க ஹரப்பா நாகரிகம் என்றே கருதப்பட்டுச்சு அப்படின்ற இன்னொரு கருத்துமே உண்டு. சரிங்களா? இப்போ ஹரப்பா நாகரிகம் நம்மளோட இந்திய எல்லை பகுதியில எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மிட்டதாய், ராகி கர்கி, காளிபங்கன், ஹரப்பா, கன்வேலி லாலா, மொகஞ்சதாரோ, கோட்டிஜி, ஹம்ரி, தோலவிரா, லோத்தல் ஆகிய எல்லா பகுதிகள்லயுமே வந்து நம்ம ஹரப்பா நாகரிகமானது இருந்துச்சு அப்படின்ற கருத்தும் உண்டு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஹரப்பா நாகரிகம் இந்தியாவில எந்தெந்த பகுதிகளா இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த லெசன் வைஸ் உங்களுக்கு எப்படியெல்லாம் கேள்வி கேட்கப்படலாம் அப்படின்றத நாங்க இப்ப சொல்ல போறோம். சரிங்களா? இப்ப பாத்துக்கோங்க, புவியியல் என்று சொல்லக்கூடிய எல்லை, இவங்களோட எல்லை எது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா தெற்கு ஆசியா வரைக்கும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து வெண்கல காலம் என்று சொல்லக்கூடிய காலத்துலதான் இவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. இவங்களுடைய காலம் எதுல இருந்து எது வரைக்கும் அப்படின்னா பொது ஆண்டிற்கு முன், அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு முன் மூணாயிரத்தி முன்னூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் ரிவர்ஸ்ல வரக்கூடிய எண்கள்ல தான் இவங்க வாழ்ந்திருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இவங்களோட பரப்பளவு பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் வரைக்கும் இருந்திருக்கு. இவங்களுக்கான பெருங்குளம் எங்க இருந்துச்சு அப்படின்னா ஹரப்பாலதான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பொதுக்கூட்ட அரங்கம் மொகஞ்சதாரோல இருந்திருக்கு. இவங்க வந்து பயன்படுத்தின உலோகம் அப்படின்னா வெண்கலம் சொல்லலாம். ஆனா பயன்படுத்தாத அறியப்படாத உலோகம் எது அப்படின்னா இரும்புன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அறியப்படாத குதிரை அப்படின்ற விலங்கை வந்து அவங்க இது வரைக்கும் பார்த்திருக்கவே இல்லை.
அதே மாதிரி அறியப்படாத தானியம், தெரியாத தானியம் என்ன அப்படின்னா அரிசின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? நடனமாத நடன மங்கை என்று சொல்லக்கூடிய வெண்கல சிலையும் அது மட்டும் இல்லாம அவரோட குருவோட சிலையும் எந்த பகுதியிலிருந்து கண்டறியப்பட்டிருக்காங்க அப்படின்னா மொகஞ்சதாரோல இருந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இவங்க முக்கிய கல் என்று சொல்லக்கூடிய கார்னெலியன் என்று சொல்லக்கூடிய சிவப்பு மணி கற்களை தான் வந்து இவங்க அணிகலன்களா பயன்படுத்தியிருக்காங்க என்ற கருத்துக்களும் உள்ளது. ஓகேங்களா? சரிம்மா, இந்த வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றதை நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய எல்லா வீடியோ எல்லா வீடியோவையும் நீங்க தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். Thank you friends.